நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை. வெளியானது லயோலா கருத்து கணிப்பு. முக்கிய தலைவர்களை பின்னுக்கு தள்ளினார். தமிழக அரசியல் தலைவர்களுக்கு அதிர்ச்சி அளித்த அந்த கருத்து கணிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக நான் உங்கள் Ettiyappa cholan. இன்னுமா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. கருத்து கணிப்பை யார் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டவங்க தான், திருநாவுக்கரசு மற்றும் அவங்களுடைய டீமு. அந்த டீமுக்கான பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் என்ற அமைப்பை வச்சுக்கிட்டு வருடா வருடம் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவாங்க. அந்த மாதிரி தான் பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்கள் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பில் பல அதிர்ச்சிக்குரிய தகவல் வந்திருக்கிறது. இப்போ தமிழ்நாடு நல்லா இருக்கணும், முன்னேறணும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யாருக்கு ஓட்டு போடுவீங்க? இல்லை யார் முதலமைச்சராக வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கால தலைமுறையினர்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, நான் நிறைய அரசியல்வாதியை பார்த்துட்டேன், எந்த அரசியல்வாதியும் சரி கிடையாது. அண்ணாமலை வந்தாருன்னா வச்சுங்களேன், இந்த தமிழகமானது சூப்பராக இருக்கும், வளமும் நலமும் சிறப்பாக அமையும். வளர்ச்சி அடைந்த தமிழகம் வேண்டும் என்றால் அண்ணாமலையை தவிர வேற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு முதலிடத்தை கொடுத்துருக்காங்க. என்னப்பா பெரிய நடிகராக இருந்து அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாரு, ஊடக வெளிச்சமானது அதிகமாக படுகிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தலைவராக இல்லை, இன்னைக்கு தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறாரு. அவரா வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய முதலமைச்சராக ஆனார்னா தமிழக சிறக்கும் என்று மக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயை வந்து அடுத்தது முதலமைச்சர் வந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலைன்னா கூட பரவாயில்ல. உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்போ ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டு இருக்கிறாரு, அவர் நலத்திட்டங்களை பல செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவரை கூட வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பலை. விஜய்க்கு விழுகின்ற ஊடக வெளிச்சத்தை விட உதயநிதிக்கு அதிகமான ஊடக வெளிச்சம் விழுது. ஆனால் அவங்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறாரு. அண்ணாமலை வந்தால் தான் தமிழகம் உருப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்தினுடைய மக்கள் நம்புகின்றார்கள், குறிப்பாக இளைஞர்கள் நம்புகின்றார்கள். அதனால் அண்ணாமலை முதலிடத்தில் இருக்கிறாரு, விஜய் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு.
எனக்கு மட்டும் ஆட்சி கிடைத்தால் அப்படின்னு வீராவேசமாக சகட்டு மேனிக்கு எல்லா கட்சிகளையும் சாடி தள்ளுகின்ற சீமானுக்கு நான்காவது இடம் தான் கிடைச்சிருக்குது. சீமானுக்கு நான்காவது இடம் தான் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து ஒதுக்கி வைக்கிறார். இவன் தமிழன், இவன் தமிழன் அல்லாதவன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒதுக்கி வைக்கிறார். அதனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் வளர்ச்சி அடைவது என்பது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடியாத காரியம்தான். அதனால் அவர் நான்காவது இடம் வந்தது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் அரசியல் களத்தில் அமைதியாக இருக்கிறாரு. அண்ணாமலை இடத்துல எப்போது தலைவர் பதவியை பிடுங்கினாங்களோ அன்னைக்கிலிருந்து தான் இந்த கருத்து கணிப்பே நடந்திருக்கிறது. ஆனால் இருந்தாலும் தமிழக மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பெற்றிருக்கின்றார். ஒருவேளை பாஜகவில் அண்ணாமலை அப்படியே தொடர்ந்திருந்தார் என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி போட்டிருந்தாங்கன்னா அண்ணாமலை தலைவராகவே இருந்தால் ஒருவேளை கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்குமோ? ஏன்னா தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை முதலிடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. சரிப்பா, இப்போ தேர்தல் நடந்தால் யாருக்கு வாக்களிப்பீங்க? ஸ்டாலின் ஐயாவுக்கா, இல்லை இபிஎஸ் அவர்களுக்கா, இல்லை சீமானுக்கா, விஜய்க்கா, அண்ணாமலைக்கா, டிடிவிக்கா, ஓபிஎஸ்க்கா, அப்புறம் நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கா, யாருக்கு தான் வாக்களிப்பீங்க அப்படின்ற கருத்தை கேட்டிருக்காங்க. முதல்ல ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருக்கின்றார். நிறைய ஊடகம் வெளிச்சமானது விழுகிறது. அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் திமுகவுக்கு தான் எல்லா ஊடகமும் வந்து சப்போர்ட்டாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. கட்சி சார்பாக இருக்கின்ற ஊடகங்கள் தான் வந்து அந்தந்த கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது முதலமைச்சருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுக்கு முன்பாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எவ்வளோ பேர்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அந்த சாம்பிளை சொன்னாதான் இதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு வரும். மொத்தமாக எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட இந்த இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் என்ற அமைப்பானது கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறது. இந்த சாம்பிளை பொறுத்த வரைக்கும் அதிகம்தான். தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் கூட அதிகமாக எடுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு நூற்றி ஐம்பது நாட்கள் செலவழித்து எழுபதாயிரம் பேர்கிட்ட போய் கருத்து கணிப்பு கேட்டிருப்பது கண்டிப்பாக ஓரளவுக்கு நம்பலாம். சரி, இப்போ தேர்தல் நடந்தால் யாருக்கு வாக்களிப்பீங்க, யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வந்து எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு மூணு. அப்போது எங்கேயோ இருக்கிறாருப்பா. எழுபத்தி ஏழு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எம் கே ஸ்டாலின் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் இபிஎஸ்க்கு ஏதாவது குறைஞ்சிருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவருக்கு எழுபத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதம். கிட்டத்தட்ட எடப்பாடிக்கு எதிராகவே இருக்குது ஊடகம். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது இடத்துல இருக்கிறார். அப்புறம் மூன்றாவது யார் இருக்காங்க? உதயநிதி ஸ்டாலின். இது முழுக்க முழுக்க ஊடக வெளிச்சம். ரெண்டாவது திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அதனால் யாருப்பா அடுத்தது முதலமைச்சர் வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்கின்ற போது திமுக ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதன்படி பார்க்கின்ற போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தேர்தல் நடந்தால் நான் வந்து ஓட்டு போடுவேன் அப்படின்னு அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தொம்போது சதவீதம் வாக்களிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்க்கும்போது அறுபத்தெட்டு சதவீதம் நம்ம உதயநிதிக்கு ஆதரவு இருக்கிறது. இவர் அடுத்ததாக முதலமைச்சர் வரத்துக்காக நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் களத்தில் இன்னைக்கு அமைதியாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அறுபத்தி நான்கு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம், கிட்டத்தட்ட உதயநிதிக்கு ஈக்குவலாக வராருங்க. இப்போது அண்ணாமலை பற்றி ஊடகம் பேசாது. அண்ணாமலை மட்டும் இல்லை, இன்னும் பல தலைவர்களை பற்றி ஊடகமானது பேசவே பேசாது. ஆனால் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு எதிர்மறையான விஷயம் என்ன தெரியுமா? அண்ணாமலை பற்றி ஊடகம் பேசினா கூட எதிர்மறையாக தான் பேசும். ஏன்னா பாஜக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு காரணமாக அண்ணாமலை என்னதான் மதசார்பற்றவராக இருந்தாலும், மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொன்னாலும், ஊழல்வாதிகளை அடையாளப்படுத்தினாலும், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொன்னாலும், திமுகவினருடைய அராஜகங்களும் அடிதடிகளும் அம்பலப்படுத்தினாலும் அண்ணாமலைக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் தான் ஊடகம் வைக்கும். அப்படி அண்ணாமலைக்கு எதிர்மறையான ஊடக வெளிச்சம் கிடைத்த பிறகு கூட உதயநிதிக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் இருக்கிறாரு அண்ணாமலை, அறுபத்தி நான்கு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம். அடுத்தது ஆட்சியை பிடிக்க போறாரு விஜய் அப்படின்னு சொல்றவங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி இருக்கிறாருப்பா. கிட்டத்தட்ட விஜய்க்கு அறுபது புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம் விஜய்க்கு. எப்பா பெரிய நடிகர்ப்பா, ஒட்டுமொத்த தமிழகமும் அவர் வரணும் தான் எதிர்பார்க்குதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் விஜய் வந்து அண்ணாமலைக்கு பின்னாடி தான் வரார். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை தமிழக மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். பாஜக என்பது ஒரு மதவாத கட்சி, அது எல்லோருக்குமான கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லுகின்ற பாஜகவிலிருந்து ஒரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை விட மேலே இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினை விட கொஞ்சம் தான் கம்மியாக வாக்கு வாங்கியிருக்காரு. அப்போது அரசியல் களத்தில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தான் அண்ணாமலை இருக்கிறாருங்க.
ஸோ ஆட்சி ஆண்டவங்க இபிஎஸும் மற்றும் எம்கேஎஸ் ஸ்டாலின் அவர்களும் அவங்களுக்கு இணையாக இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். அது கூட அறுபத்தி நான்கு புள்ளி அஞ்சு எட்டு கொஞ்சமான சதவீத மக்கள் விரும்பலை. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீத மக்கள் அண்ணாமலை அடுத்து முதலமைச்சராக வரணும், நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறார். பாஜகவில் எப்போதும் சரி கரிஷ்மேட்டிக் லீடராகவே இருந்தாலும் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டாங்க. கட்சியை முன்னிலைப்படுத்துவாங்க, அப்புறம் நாட்டை முன்னிலைப்படுத்துவாங்க, அப்படி இல்லைன்னா தேசிய தலைவரை முன்னிலைப்படுத்துவாங்க. ஆனால் இப்படி யாரை யாரையோ முன்னிலைப்படுத்தின பிறகு கூட அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பெறுகின்றார் என்றால் தமிழகத்தில் மக்கள் அழகாக தேர்ந்தெடுக்க ஆசைப்படுகின்றார்கள் அண்ணாமலையே. இவர் தான் சரியாக இருக்கும் என்று அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள், ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வருகின்றார்கள். ஸோ அண்ணாமலையை முன்னிறுத்தி பாஜக தமிழகத்தில் செயல்பட்டால் நிச்சயமாக பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்பது தான் இதனுடைய கருத்து. அப்புறம் சீமான், அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சதவீதம். சீமான் அரசியல் களத்தில் என்னென்னவோ போராட்டங்கள்லாம் செய்கிறாரு. ஆனால் அவர் முப்பது புள்ளி எண்பது தான். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா சீமானை விட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து கூடுதலாக பெற்றிருக்கின்றார். சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றாரே அப்படின்னு பார்க்கும்போது அவர் பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம். அப்புறம் ஓபிஎஸ் அவர் அரசியல் களத்தில் இருக்காரா இல்லையா என்று தெரியல. ஆனாலும் ஒரு பகுதியில் அவங்க சமூகம் இருக்கு இல்லையா, அவங்களாவது விரும்புவாங்க இல்லையா, அப்படி பார்க்கும்போது பதினேழு புள்ளி மூணு எட்டு சதவீதம். அப்புறம் டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதினாறு புள்ளி ரெண்டு ஒம்பது சதவீதம். அப்புறம் தொல் திருமாவளவன் அவர்கள் விசிகாவை தவிர்க்கவே முடியாது, இனி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி நாம் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லுகின்ற திருமாவளவன் அவர்களுக்கு கடைசி இடம் பதினாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம். ரொம்ப ஆட்டம் போடுறது. தமிழகம் முழுவதும் தன்னுடைய சமூகம் இருக்கிறது, தான் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு சில பேர் ஆட்டம் போடுறாங்க இல்லையா, அந்த ஆட்டம் போடுறவங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி திருமாவளவனா அது ஒரு சாதி கட்சி ஆச்சே, நான் ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பதினாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம் திருமாவளவனுக்கு ஆதரவு இருக்கிறது. சரிப்பா, தமிழகத்தில் எந்த கட்சிகள் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஒன்று அதிமுக இல்லை திமுக தான் அப்படின்னு சொல்கிற மக்கள் தான் வந்து எண்பது புள்ளி எழுபத்தி நான்கு சதவீதம் இருக்கிறாங்க. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேர்தல் நடந்தால் எந்த கட்சிக்கு வாக்களிப்பீங்க அப்படின்ற கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அதில் திமுகவுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினேழு புள்ளி ஏழு சதவீதம், அதிமுகவுக்கு பதினேழு புள்ளி மூன்று சதவீதம். திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் திமுகவுக்கு வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லிய பிறகு கூட அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் புள்ளி நான்கு சதவீதம் தான், ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஸோ அதிமுக மற்றும் திமுக சம பலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும்தான் இருக்கிறது.
ஒருவேளை யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்கின்ற போது அதிமுகவுக்கு என்று சொல்லுகின்ற போது பாஜக இருக்கிறவங்க ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் திமுக கூட்டணியில் எவ்வளோ பெரிய கட்சிகள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் அதிமுக கூட்டணி எட்ஜி எடுக்கும், திமுகவை விழுத்தும். நான் சொல்லலை, கருத்து கணிப்பே சொல்லுதுங்க. சரிப்பா, இப்படி தனிப்பட்ட கட்சிகளுக்கு யாரெல்லாம் வாக்களிப்பீங்க அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ கூட்டணிகளாக யார் யாருக்கெல்லாம் வாக்களிப்பீங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த நொடி தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது முப்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதம் இருக்கிறது. அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு சதவீதம் திமுகவுக்கு வாக்களிக்க ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ அதிமுகவுக்கு இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம், கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது சதவீதம். இன்னைக்கு தேர்தல் நடந்தால் நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பதினான்கு கட்சிகள் கூட்டணியில் உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் நான்கு சதவீதம் தான், ரொம்ப அதிகமாக கிடையாது. ஆனால் இன்னும் கூட்டணிகள் சேர்ந்தா அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பானது சொல்லுது. சரி, நாம் தமிழர் கட்சியும் விஜய் கட்சியும் சேர்ந்தா அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு சதவீதம். அதே தான் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் நான்கு சதவீதம். அதே மாதிரி அதிமுக கூட்டணிக்கும் விஜய் கூட்டணிக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சதவீதம். பிற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு புள்ளி நான்கு. நீங்கள் மூன்றாவது அமைக்கிறீங்க மற்ற எல்லா கட்சிகளும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு புள்ளி நாற்பது. அதாவது விஜய் மற்றும் சீமான் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்தார்கள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு சதவீதம் வச்சுங்களேன். ஆனால் மூன்றாவது அணி அமைந்தால் அது பன்னெண்டு சதவீதம் தான் வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இண்டிவிஜுவலாக எந்தெந்த கட்சிகள்லாம் வாக்குகள் எவ்வளோ பெறும் அப்படின்னு நம்ம பார்த்துணுமா இல்லையா? இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, அதாவது மதிமுக போன்ற கட்சிகள் கூட திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. நாங்கள்லாம் பன்னிரெண்டு தொகுதியில் போட்டியிட்டால் தான் எங்களுடைய கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும், குறைந்தபட்சம் பன்னிரெண்டு தொகுதியில் நாங்கள் நிற்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வாக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். ஏற்கனவே அதிமுகவுக்கு பதினேழு புள்ளி மூணு, திமுகவுக்கு பதினேழு புள்ளி ஏழு, விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு புள்ளி இருபது சதவீதம், தமிழக வெற்றி கழகத்துக்கு பன்னிரெண்டு புள்ளி இருபது சதவீதம், அதுக்கப்புறம் பிஜேபிக்கு அஞ்சு சதவீதம். மூன்றாவது பெரிய கட்சியாக பெயர் எடுத்த பாஜக அண்ணாமலை இல்லாததனால ஐந்து சதவீதம் வாங்குதா என்ன நமக்கு தெரியல. காங்கிரஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று ஜீரோ தான். நூற்றி முப்பது வருட பாரம்பரியமான கட்சி, மூணு சதவீத வாக்குகள் தான் வாங்குது. பாமக பிரிவினையில் இருக்குது. அப்படி இருந்தாலும் அந்த கட்சியை நாலு புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சமூகமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சமூகம் தமிழகத்தில். அதனால் அந்த சமூகத்துடைய வாக்கு இருக்கத்தான் செய்யும் எத்தனை பிரச்சனை வந்தாலும். அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பா மக்களுக்காக களத்தில் நிற்கிறவன் நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தனித்து எவ்வளோ வாக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்று புள்ளி நாலு சதவீதம். அப்புறம் உலகத்தையே மிகப்பெரிய ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், அது மட்டும் இல்லை பெரிய அளப்பறை பண்ணுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த டிஎம்டிகே தேமுதிக தான். அதுலேயும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்த பிறகு தங்களுடைய தகுதியை மீறி ஆசைப்படக்கூடியவங்க, தங்களுடைய தகுதியை மீறி பிற கட்சிகளை விமர்சிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு எவ்வளோடா வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். விசிக்கு என்னை தவிர்த்து விட்டு ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு ரெண்டே ரெண்டு சதவீத வாக்குகள் தான் இருக்குது. அப்புறம் மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு சதவீத வாக்கு இருக்கிறது. நோட்டாவுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி மூணு சதவீதம் பேர் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் நான் முடிவெடுக்கலப்பா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் எட்டு புள்ளி மூணு சதவீதம். மொத்தத்தில் இன்னைக்கு நிலைமையில் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்று ஆட்சியை பிடிக்கும். இன்னும் பல கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு லயோலா கருத்து கணிப்பானது சொல்லுது. மொத்தத்தில் தமிழகம் பெரும் வளர்ச்சி அடைய வேண்டும், நல்லாட்சி வேண்டும் என்றால் அண்ணாமலை வேண்டும். அவர் தான் முதலிடத்தில் இருக்கிறாரு. பல முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை அத்தனை பேரையும் பின்னுக்கு தள்ளி இருக்கிறாரு. நாங்கள் தான்ப்பா புதிய கட்சி, நாங்கள் தான்ப்பா புதிய சித்தாந்தம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு கீழே இருக்கின்றார்கள். ஸோ தமிழக மக்கள் அண்ணாமலை எதிர்பார்க்கின்றார்கள். இந்த கருத்து கணிப்பின் மூலமாக பிஜேபி என்ன முடிவெடுக்க போகுது அப்படின்றதும், வருகின்ற தேர்தலில் அண்ணாமலைக்கு சிறப்பான இடத்தை கொடுத்து பிரச்சாரத்தை முன்னெடுக்க சொல்லுவாங்களா என்பதெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ அண்ணாமலையை மறந்து விடவில்லை மக்கள். அரசியல் களத்துக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் தான் ஆச்சு. ஆனால் அபரிவிதமான செல்வாக்குடன் இருக்கின்றார். அறுபத்தஞ்சு சதவீதங்கள் பெற்று என்ன சொல்ல போகுது பாஜக? நன்றி நண்பர்களே.